என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா சக்திவேலு முத்துவேலை போட்டு காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சுறாங்க. அந்த மனுஷன் பயங்கரமாக, அதாவது சொத்து மேலே தாங்க ஆசையாக இருக்கிறான். சொத்து போயிருமே அப்படிங்கிற காத்தான் தங்கச்சியை கூட்டிகிட்டு போயிட்டான்னு அண்ணனை நினைக்கல, பிள்ளைய கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்னா பாண்டியன் மேலே குடும்பத்து மேலே கோவம் இல்லைங்க. இதை சும்மா உசுப்பேத்தி உசுப்பேத்தி அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டா ரெண்டு பங்கு க்ளோஸ் ஆகிடும்ல. கோமதியோட பங்கு போயிடும், ராஜியோட பங்கு போயிடும், அப்புறம் ஒட்டுமொத்த சொத்தும் தனக்கே வந்துடும்னு இங்கே சக்திவேல் கனவு கண்டுக்கிட்டு இருக்கான். குமாரும் அதே தான் காங்குறான். ஆனால் இங்கே முத்துவேலு சும்மா சொல்லக்கூடாது, தம்பி பிள்ளைக்காக பாடுபட்டு அங்கே இங்கேன்னு அலைஞ்சு எப்படி எப்படியோ கையில் கல்ல விழுந்து குமாரை விடுதலை பண்ணி கூப்பிட்டு வந்துடுறாங்க. பார்த்தா இங்கே மாறிக்கிட்டு பார்க்குறாரு, இப்போயாவது என்னை நம்புவியா அப்படின்ட்டு அப்படி பார்க்குறாங்களா. ஏன்னா குமாரோட அம்மாவுமே அவர் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிப்படுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, ஐயோ ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தாங்களே இப்படி ஆயிட்டாங்களேன்னு. அப்போ தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் மனசு நொந்து போயிருந்தாங்க, மருமகள் இப்படி பிரிஞ்சுட்டாளுகளே அப்படின்னுட்டு. ஆனால் இப்போ குமாரோட வரவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. போதுமாடி போதுமா, என் பிள்ளைய இனியாச்சும் நம்புறியா அப்படிங்கிற மாதிரி குமார் அம்மா பார்த்து கேட்குறாங்க. நான் என்ன அத்தை பண்ணேன், இப்போ என்ன சொல்லிவிட்டேன், என் பிள்ளைய அவர் பிள்ளையா நினைக்கணும்னு சொன்னேன், அவ்வளவுதான், மற்றபடி அவர் மேலே எனக்கு என்ன கோபம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா, டே எல்லாரும் பாருங்கடா, என் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துட்டேன்டா, என் பிள்ளை எந்த தப்பும் பண்ணலடா அப்படின்னு ரொம்பவே மாறுத்தட்டிக்கிறாரு சக்திவேலு. அதெல்லாம் பார்க்குறாங்க. ஆரம்பிச்சிட்டேன், இவன் என்ன பகல் கூத்தாடியா ராத்திரி கூத்தாடியா, என் நேரம் பார்த்தாலும் ஆடிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, டே இங்கெல்லாம் நிற்க வேணாம் வாங்கடா அப்படின்னு பாண்டியனை கூட்டிகிட்டு உள்ளார போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே தங்கமயிலுக்கு வந்து வயிறுக்கு செக்கப் பண்ணணும், நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்ட்டு சரவணை வந்து வீட்டில் சொல்கிறாங்க. உடனே கோமதி, ராஜி, கதிர் எல்லாருமே ஆமாம்ல செக்கப் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பாப்பா எப்படி இருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. பார்த்தா தங்கமயிலுக்கு சந்தோஷம் தாங்கலை, பாவங்க அப்படி ஒரு பச்சை மண்ணாக இருக்குது, ஆனால் போட்டு கொடுக்குறதுலையும் பெரிய ஆளாக இருக்குது. அங்கே பார்த்தா அவங்க அம்மா அப்பா வந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, செக்கப்லாம் பண்ணுறாங்க. டாக்டர் அம்மா மூஞ்சி அப்படியே அஷ்டகுணமாக போகுது. அடுத்து பார்த்தா ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு உள்ளார போகிறாங்க. ஸ்கேன் பண்ணி பார்க்கலே அவங்களுக்கு தெரிஞ்சிருது, இல்லையே இந்த புள்ள வயிற்றுல கட்டி தாங்க இருக்குது, குழந்தையெல்லாம் இல்லை, கரு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற அப்படியே மயங்கி விழுகுதுங்க தங்கமயிலு. அப்படியே என்னாச்சு என்னாச்சு ஏ அப்படின்ட்டு கோமதியிலேருந்து எல்லாருமே தவிப்போட பரிதவிப்போட கேட்குறாங்க, பார்க்குறாங்க. அப்படியே சரவண செம்ம காண்டாகிறாரு, அப்படியே உருன்னு இருக்காங்க. என்னப்பா புள்ள இல்லையே அப்படிங்கிறதுனால சோகத்தில் மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கோமதி நினைக்கிது. அவரோட கோவம் பூரா மறுபடியும் பொண்டாட்டி பொய் சொல்லிட்டாலே அப்படிங்கிற கோவம் சரவணனுக்கு. அடுத்து பார்த்தா சரி விடுங்க இதெல்லாம் சகஜங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் சரவணன் அதெல்லாம் கேட்கங்காட்டியும் வெளியில் வந்துடுறாரு. இங்கே பார்த்தா எல்லாத்துட்டையும் அட்வைஸ் பண்ணுறாங்க டாக்டர் அம்மா, இங்கே பாருங்க இந்த காலத்தில் இந்த மாதிரிலாம் வருங்க, கட்டி கூட இருந்து கட்டி 5 மாதம் வரைக்கும் இருந்து அந்த மாதிரி குழந்தை இல்லைன்னு போயிருக்கு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, பாவம் அந்த பொண்ணுக்கு 2 மாதம் வரைக்கும் கட்டி தாங்க கருவாக இருக்க மாதிரி நீங்கள் நினச்சிருக்கீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, இந்த மருந்து மாத்திரைலாம் எடுத்து சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, மறுபடியும் கரு உருவாகும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சரி விடுடி வாடி அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க.
எல்லாரும் வந்துடுறாங்க. ஆனால் சரவணன் மட்டும் காணோம், கடைக்கும் வரல. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு பாண்டியன். என்ன காணமே, பழனி எங்கே, என்ன மச்சான் எங்கே சரவணனை காணோம் தெரியலையே, ஃபோன் பண்ணு. ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப். என்ன சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னு தேடி தேடி பார்க்குறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னன்னு தெரில, சரவணனை காணோம் அப்படின்ட்டு தங்கமயில் பார்க்குறாங்க. என்ன இது, மாமா கோச்சுட்டாரோ, ஒருவேளை நம்ம கர்ப்பமாக இருக்கணும்னு பொய் சொல்லிட்டோம்னு, ஐயோ நான் என்ன பண்ண போகிறேன்னு தவிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்த்தா காணோம் காணோம்னு 10 மணி வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மனசுக்குள்ளே படபடப்பாக இருக்காங்க. சரி இனிமேல் இது சரிப்பட்டு வராது, நம்ம ஊருக்குள்ளே போய் தேடுவோமா இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோமா அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. கதிர் சொல்கிறாரு, நான் அப்போவே சொன்னேன் வாங்க ஸ்டேஷனுக்கு போவோன்ட்டு. என்ன குமார் வெளியில் வந்துட்டான், அவன் ஏதோ பண்ணிட்டானா, பொண்ணுங்களை தூக்குனதை விட ஆண்களை தூக்கலாம்னு நினச்சி தூக்கிட்டானோ அப்படிங்கல. ஏங்க அப்படிலாம் இருக்காதுங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அண்ணனுக்கு வக்காலத்தா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. அடுத்து பார்த்தா சரி வாங்க நம்ம போய் கிளம்புவோம், வெளியில் போய் தேடுவோம்ட்டு வெளியில் வராங்க. கரெக்டாக சரவணன் வந்துடுறாரு. சரவணன் வந்தோடனே அப்படியே சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் கோவிச்சுக்கிட்டு செல்லமாக கோவிக்குது கோமதி. எங்கடா போன, ஏன்டா ஒரு வார்த்தை கூட சொல்லலை, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க அப்படிங்கல. பார்த்தா வாடை தெரிஞ்சிருது. என்னடா குடிச்சிருக்கியா அப்படிங்கல. அது ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு ஃபுல்லாக போதையாயிடுறாருங்க. பாவம் பொண்டாட்டி இப்படி நம்பிக்கை துரோகமாக இருந்தா என்னங்க பண்ணுவான், இந்த உண்மைக்கே நீ இப்படியா ஆடி போனியே சரவணா, இன்னும் மீதி ரெண்டு போய் உனக்கு தெரியவே தெரியாதே, உன்னை விட மூப்பு, நகையெல்லாம் போலி நகை, இதெல்லாம் தெரிஞ்சா என்னப்பா பண்ணுவ, இதெல்லாம் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, இந்த மாதிரி தான் சோகத்தில் இருக்க போற, இது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை, ரோஹிணி பண்ணிக்கிட்டே ஆட்டை காட்டிக்கிட்டு இருக்குது அந்த வீட்டில், வந்து அங்கே மேலே என்ன. சரின்னு பார்த்தா இங்கே எல்லாரும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியன் கோவிக்கிறாரு, என்னடா அது பழக்கம் அப்படின்னு மூக்க மூக்க அப்படியே தடவிக்கிறாங்க. அப்படி விரட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விரட்டி விட்டுட்டு, ச்சே நீலாம் என்ன திருந்துற ஜென்மமா, என்னடா அவங்க தான் உன்னை அப்படி இருக்காங்க, உன்னைய மட்டும் நான் உயர்வாக நினச்சேனே, மற்றவங்க மாதிரி நீனு ஆயிட்ட ச்சே அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறாரு. கோமதி என் மூஞ்சில முழிக்க வேணாம் அப்படின்ட்டு, ஏன்டா இப்படி நீ ஒரு ஆள் தானே நல்ல பிள்ளைன்னு அவர் நினச்சிட்டு இருந்தாரு அப்படி இப்படின்ட்டு போகிறாங்க. என்ன நீங்கள் ரொம்ப பேசுறீங்க அப்படின்னு மீனா வந்து கேட்க, என்னடி இப்போ பேசுனேன், ஒரு ஆள் தான் நல்லவர்னா, ஏய் அவர் நினச்சிக்கிட்டு இருந்தாடி, ஒரு ஆள் தான் நல்லவர்னு அவர் நினச்சாரு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் உள்ளுக்கே போக மாட்டேங்கிறாரு. போடா போய் படுடா, நான் போகலமா, அங்கே போகவே எனக்கு பிடிக்கல. உடனே கோமதி கேட்குறாங்க, ஏன்டா குழந்தையெல்லாம் போயிடுச்சுன்னு உனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? ஆமாம் எல்லாமே கஷ்டம் அப்படிங்கிறாங்க. சரி சரியா போயிரும் போ அப்படின்னு சொல்லிட்டு ரூம் வரைக்கும் விட்டுட்டு போயிடுறாங்க. பார்த்தா மாமா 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 அப்படின்னு பம்மிக்கிட்டே வருது தங்கமயிலு. என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு கத்துறாரு. நீ எவ்வளோ பெரிய நாடக கடையாக இருக்க, நான் எத்தனை வாட்டி சொன்னேன் இதுவும் பொய்யானதா, பொய்யா நடிக்கிறான்ட்டு, இப்போ ஏண்டி இப்படி என் மூஞ்சில கறி பூசிட்டா அப்படி இப்படின்னு கத்துறாங்க காய்ச்சி முச்சுன்னு. அதுக்கப்புறம் இல்லை மாமா உண்மையிலே அது இருக்குன்னு தான் நான் இருந்தேன், நீங்கள் கேட்கலையா, டாக்டர் சொன்ன நீங்கள் கேட்கலையா, வயிற்றுல கட்டி தான் இருந்துச்சான், கட்டி தான் நமக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு மாமா, எல்லாருக்கும் இந்த மாதிரி இருக்குதா மாமா, நமக்கு அடுத்து நம்ம சந்தோஷமா இருந்தால் குழந்தை வந்துருமா மாமா அப்படிங்குது. கிழிச்ச வாயை மூடுறியா, சந்தோஷமா சந்தோஷம் எப்படி வரும், உண்மை இருந்தால் தாண்டி சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாயிராரு. அப்படியே வெறியோட வேகமாக தலானி விதை எடுத்துட்டு போர்வை எடுத்துட்டு மாடிக்கு போயிடுறாரு படுக்க. இங்கே தங்கமயில அழுதுட்டு இருக்கு. அவங்க அம்மா கால் பண்ணுது. அவங்க அம்மா ஃபோனை அடித்து எடுத்த கையோட ஓனோ அம்மா அப்படின்னு அழுகுது. என்னடி ஏன்டி அழுகுற அப்படிங்கல, மாப்பிள்ளை வந்துட்டாரா? வந்துட்டாருமா. வந்து என்னம்மா புண்ணியம், இந்த மாதிரிம்மா அவர் கோச்சிட்டு போயிட்டாருமா, நான் பொய் சொல்லிட்டேன்னு அப்படிங்கிறாங்க. ஏய் நம்ம என்ன பொய்யாடி சொன்னோம், பொய்யெல்லாம் சொன்னோம், அப்பெல்லாம் நம்பிட்டாங்க, இப்போ நான் உண்மைதான் சொன்னேன்னு சொல்ல வேண்டியதானடி அப்படிங்கிறாங்க. இப்படி தான் போகலாம், பார்க்கலாம் ஃப்ரெண்ட் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.